நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ அருள்நந்த பாபுவை Replacement பிளேயரை எடுத்திருக்காங்க. யாருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே வந்திருக்காரு, இன்றைக்கி மேட்ச்சில் அவருக்கு ஸ்டார்டிங் செவனில் வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதையுமே பார்ப்போம். இன்னொரு பக்கம் நம்ம சாகராத்தைக்கு என்ன ஆச்சு, அவர் எப்போ வருவார், எந்த மேட்ச்சில் ப்ளே பண்ணுவார்னு நிறையவே கேள்விகள் வந்துக்கிட்டு இருக்குது. இதற்கான ஒரு பதிலை இப்போ நம்ம ஹிமான்ஷு யாதவ் கொடுத்துருக்காரு. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம Vishal Chahal இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் கூட கிடையாது. அவருக்கு என்ன ஆச்சு, அவர் எப்போ வருவார், எங்கே போனார்னு நிறையவே கேள்விகள் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அதற்கான ஒரு பதிலையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின ஒவ்வொரு அப்டேட்டையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே ஆல் அப்படிங்கிறத அமுத்திக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, முதல்ல நம்ம அருள்நந்த பாபுவை பற்றி பார்த்துடலாம். அருள்நந்த பாபுவை இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் Replacement பிளேயராக சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. இவர் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வீரர் தான். இத்தனை நாளாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை பார்க்குறப்ப சின்ன ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னடா இந்த டீமில் ஒரு தமிழ்நாடு பிளேயர் கூட கிடையாது, யாரையாவது ஒருத்தரையாவது எடுத்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஃபைனலி இப்போ ஒரு தமிழ்நாடு பிளேயர் உள்ளே வந்துட்டார். கண்டிப்பாக இந்த மேட்ச்லேருந்தே இவர் ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தெலுங்கு டைட்டன் டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. நாளைக்கு ஹரியானாக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. தொடர்ந்து ரெண்டு மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ப்ளே பண்ண போகிறாங்க. சுரேஷ் ஜாதவை கம்பேர் பண்ணுறப்ப அருள்நந்த பாபு எவ்வளவோ பெட்டரான பிளேயர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு பயங்கரமாக ப்ளே பண்ணியிருந்தார். இப்போ ரீசெண்டாக ஐசிஎஃப் சென்னை டீமுக்காகவும் இவர் ப்ளே பண்ணியிருந்தார். ரொம்ப நல்ல பிளேயர். ஓகே, நம்ம அருள்நந்த பாபு ரொம்ப நல்ல பிளேயர் தான். ஆல்ரெடி ப்ரோ கபடி லீக்ல நல்லாவே ப்ளே பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. டொமஸ்டிக்லேயுமே நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட கேம்ப்லையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ண காரணத்தினால தான் தமிழ் தலைவாஸ் டீம் இவரை ஒரு Replacement பிளேயராக உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கான மேட்ச்லேயே அவருக்கு சான்ஸ் கிடைச்சாலும் கிடைச்சிரும். பட் இப்போ எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி என்னவா இருக்குன்னா, யாருக்கு பதிலாக அருள்நந்த பாபுவை Replacement பிளேயராக உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, எந்த பிளேயர் வெளியே போயிருக்கார் அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக எல்லார் மனசுலையுமே இப்போ வரும். அலிரேசா கல்லலிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு இந்தியன் பிளேயரை எடுக்க முடியாதுன்னு நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம அலிரேசா கல்லலிக்கு Replacement பிளேயரை எடுக்கிறதா இருந்தால் ஒரு ஃபாரின் பிளேயரை மட்டும்தான் எடுக்க முடியும், இந்தியன் பிளேயரை எடுக்க முடியாது. ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இருக்கிறதே ரெண்டே ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸ் தான். ஸோ அலிரேசா கல்லலிக்கு ஒரு இந்தியன் பிளேயரை எடுக்க முடியாது அப்படிங்கிறது முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. Replacement பிளேயரை எடுக்கிறதா இருந்தால் பவன் ஷெராவத்துக்கு பதிலாக தான் நம்ம Replacement பிளேயரை எடுத்தாகணும். பவன் ஷெராவத் மட்டும்தான் ஒரே வழி அப்படிங்கிறத நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். பட் அதுலேயுமே சின்ன சிக்கல் இருந்தது. பவன் ஷெராவத்தை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் டிசிப்ளினரி ஆக்ஷன் காரணமாக தான் வெளியே அனுப்பியிருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் டீம் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இந்தியன் கேப்டனோட வாழ்க்கையில் அவங்க விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, தமிழ் தலைவாஸ் டீம் திரும்ப பவன் ஷெராவத்தை உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம ரந்தீர் சிங் ஷெராவத், ராகுல் சௌத்ரி மாதிரியான பல முக்கியமான கோச்சஸ், பல முக்கியமான பிளேயர்ஸ்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பிகேஎல் இதை திரும்ப ஆராயணும், பவன் ஷெராவத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரல. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தமிழ் தலைவாஸ் டீம் பவனுக்கு ஒரு Replacement பிளேயரை எடுக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் தமிழ் தலைவாஸ் டீம் இவ்வளவுக்குள்ளே சீக்கிரமாக ஒரு Replacement பிளேயரை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
மேபி இங்கே பவனுக்கு பதிலாக Replacement எடுக்காமல் வேறு ஏதோ பிளேயருக்கு பதிலாக கூட இவங்க Replacement பிளேயரை சைன் பண்ணியிருக்கலாம். அதாவது டீமுக்குள்ளே வேறு ஏதோ பிளேயர் இன்ஜுரி காரணமாக கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். அவங்கள வெளியே அனுப்பிட்டு அவங்களுக்கு பதிலாக நம்ம அருள்நந்த பாபு உள்ளே வந்திருக்க சான்ஸ் இருக்குது. பட் மேக்ஸிமம் பவனுக்கு பதிலாக தான் இவர் உள்ளே வந்திருப்பார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. சாகராத்தியும் அடுத்த மேட்சஸ்லேருந்து வந்துடுவார். அவர் எப்போ வருவார் அப்படிங்கிற அப்டேட்டுமே கிடச்சிருக்கு. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். Sagar கண்டிப்பாக நான் கொஞ்சம் நல்லா வந்துடுவார். அலிரேசா கலலிக்கு ஒரு இந்தியன் பிளேயரை எடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. டீமுக்குள்ளே வேறு எந்த பிளேயரும் இன்ஜுரி காரணமாக கஷ்டப்படுற மாதிரி தெரியல. ஸோ பவனுக்கு பதிலாக தான் இவர் உள்ளே வந்திருக்க சான்ஸ் அதிகமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம அருள்நந்த பாபுக்கு இப்போதைக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை எப்படி பயன்படுத்திக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, இப்போ அடுத்ததான் நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னவா இருக்குன்னா, Vishal சஹலுக்கு என்ன ஆச்சு, அவர் எங்கே போனார், ஏன் டீமில் கிடையாது, என்ன பிரச்சனைன்னு இப்போ நிறையவே கேள்விகள் வந்துக்கிட்டு இருக்குது. இதற்கான ஒரு பதிலுமே இப்போ கிடச்சிருக்கு. Vishal Chahal இப்போ ஒரு ஆர்மி ட்ரைனிங்காக டீமை விட்டு வெளியே போயிருக்காரு. CISF ட்ரைனிங்காக அவர் ஜாயின் பண்ணியிருக்காரு. ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் போயிருக்காரு. டீம் கூட இல்லை அப்படிங்கிற தகவலுமே இப்போ கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஊருக்குள்ளே வெள்ளம் வந்தாலோ இல்லை நிலநடுக்கம் வந்தாலோ இந்த மாதிரி பேரிடர் காலங்களில் இவங்களை மீட்பு பணிக்காக உள்ளே அனுப்புவாங்க. நம்ம Vishal சஹலுமே இப்போ இந்த ஒரு ட்ரைனிங்காக தான் போயிருக்காரு. கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். எப்போ வருவார் அப்படிங்கிற டீட்டெயில் தெரியல. ராஜஸ்தானில் இருக்கிற இடத்துக்கு தான் போயிருக்காரு. மேட்சுமே இப்போ ஜெய்ப்பூரில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி நம்புவோம். ஓகே, இப்போ அடுத்ததாக எல்லாரும் ரொம்ப முக்கியமாக கேட்குற கேள்வி என்னவா இருக்குன்னா, சாகராத்திக்கு என்ன தான் ஆச்சு, அவர் எங்கே தான் போயிருக்காரு, எப்போ தான் திரும்ப டீமில் வந்து ஜாயின் பண்ணுவாருன்னு நிறையவே கேள்விகள் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. சாகராத்தியை பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்காரு, நல்லா தான் நடக்கிறாரு, நல்லாவும் ஓடுறாரு. இன்ஸ்டாகிராமில் யார் எந்த போஸ்ட்டை போட்டாலும் உடனே லைக் பண்ணுறாரு, ஸ்டோரி போடுறாரு, ரீபோஸ்ட் பண்ணுறாரு, எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மேட்ச்சில் மட்டும் ஏன் ப்ளே பண்ண மாட்டேக்காரு, என் தலைவனுக்கு என்னதான் ஆச்சுன்னு நிறையவே கேள்விகள் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இதற்கான ஒரு பதிலுமே இப்போ கிடைச்சாச்சு. Sagar Rathi இன்னும் 3 மேட்சுக்கு அப்புறம் டீமுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்குவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம ஹிமான்ஷு யாதவ் சொல்லியிருக்காரு. இப்போ நடக்க போகிற ஒரு 3 மேட்ச்சில் அவர் ப்ளே பண்ண மாட்டார். அதாவது இன்றைக்கி நடக்க போகிற தெலுங்கு டைட்டன் மேட்ச்லேயுமே அவர் இருக்க மாட்டார். அடுத்ததான் நடக்க போகிற ஹரியானா மேட்ச்லேயும் அவர் இருக்க மாட்டார். அடுத்ததான் நடக்க போகிற யூபி யோதாஸ் மேட்ச்லேயுமே அவர் இருக்க மாட்டார். இந்த 3 மேட்ச்லேயுமே Sagar இருக்க மாட்டார். அதுக்கப்புறம் 27ஆம் தேதி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஜெய்ப்பூர் கூட ஒரு மேட்ச்சில் ப்ளே பண்ணுறாங்க. அந்த மேட்ச்சில் நம்ம Sagar Rathi வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹிமான்ஷு யாதவ் சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு ஒரு விஷயம் கன்ஃபார்ம், அடுத்த 3 மேட்சுக்கு Sagar Rathi இருக்க மாட்டார். அவரை பற்றி யாருமே கேள்வி கேட்க வேண்டாம், அவர் வரமாட்டார்னு தெரிஞ்சு போச்சு. 3 மேட்சுக்கு அப்புறம் வருவார்னு சொல்லியிருக்காங்க. பட் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு ஒரு கிளியரான டீட்டெயில் கிடச்சிருக்கு. இன்ஜுரி ஒன்றும் ரொம்ப பெரிய இன்ஜுரியெல்லாம் கிடையாதுங்க, சின்ன மைனர் இன்ஜுரி தான் அவருக்கு இருந்திருக்கு. ரிஸ்க் வேண்டாம் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் தமிழ் தலைவாஸ் டீம் வெளியே அனுப்பியிருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் எந்த இன்ஜுரி பிரச்சனையும் இல்லாமல் டீமில் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் தமிழ் தலைவாஸ் டீம் Sagar ராத்தியை வெளியே அனுப்பியிருக்காங்க.
ஸோ இன்னும் 3 மேட்சுக்கு அப்புறம் Sagar Rathi Tamil Thalaivas டீமுக்கு வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி ஹிமான்ஷ் யாதவ் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போதைக்கு அருள்நந்த பாபு Replacement பிளேயராக தமிழ் தலைவாஸ் டீமுக்குள்ள வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. இன்றைக்கான மேட்ச்ல இருந்து அவர் ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. Vishal Chahal எங்கே போனார் அப்படிங்கிற கேள்வியுமே வந்துகிட்டு இருந்தது. அதற்கான ஒரு பதிலுமே கிடச்சிருக்கு. Sagar Rathi பற்றின பதிலுமே கிடச்சிருக்கு. இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அண்ட் அப்படியே ஒரு லைக்கையும் பண்ணிட்டு போங்க. Thank you for வாட்சிங்.